natrinai padal. குறிஞ்சி தொய்யில் வனப்பு பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை வன்புறை எதிரழிந்தது பரத்தை தலைமகட்குப் பாங்காயின வாயில் கேட்பச் சொல்லியதூஉம். பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன் பரத்தை தலைமகள். முருகு உறழ் முன்பொடு கடுஞ் சினம் செருக்கிப் பொருத யானை வெண் கோடு கடுப்பு வாழை ஈன்றவை ஏந்து குழ் முகை மெல் இயல் மகளிர் ஓதி அன்ன பூவொடு துயல் வரும் மால் வரை நாடனு இரந்தோர் உளர்கோல் தோழீ திருந்து இழைத் தொய்யில் வனமுலை வரி வனப்பு இழப்பப் பயந்து எழு பருவரல் தீர் நயந்தோர்க்கு உதவா நார் இல் மார்பே. தோழீ திருத்தமாகச் செய்த கலன் அணிந்த தொய்யிற் குழம்பால் எழுதப்பட்ட வனமுலையின்கணுள்ள இரேகையின் அழகு கெடும்படி பசந்து தோன்றிய துன்பந்தீருமாறு முருகவேளையொத்த வலியொடு கடுஞ்சினம் மிகுத்துப் போர்செய்த யானையின் குருதி படிந்த வெளிய தந்தம் போல வாழை அப்பொழுது ஈன்ற தாற்றின் கூர்மை பொருந்திய கொழுத்த முகை மெல்லிய சாயலையுடைய மகளிரது கூந்தலை முடித்துப் போட்டாற் போன்ற அதன் பூவொடு அசையா நிற்கும் பெரிய மலை நாடன்பாற் சென்று விரும்பின எமக்கு உதவாத அன்பற்ற அவனது மார்பை நம்மில் இரந்து கேட்டவர் உளரோ? அவனே வந்து தலையளி செய்து இப்பொழுது கைவிட்டொழிந்தனன் கண்டாய். natrinai padal தலைவியின் வருத்தத்தை தோழியிடம் கூறுகிறாள். முருகனைப் போல வலிமை மிக்க யானையின் தந்தம் போன்ற வாழை மொட்டுகள் பூத்துக் குலுங்கும் மலைநாட்டைச் சேர்ந்த தலைவன் முன்பு தலைவியைத் தேடி வந்து அன்பு காட்டி இப்போது கைவிட்டு விட்டான். கலையழகு மிக்க முலைகளில் பசலை படர்ந்து துன்பம் மேலிடக் காரணம் அவன் அன்பற்ற மார்புதான். அவனை நாடி உதவி கேட்டவர்கள் யாராவது உண்டா? அவனே வந்து ஆட்கொண்டு இப்போது பிரிந்துவிட்டான் என்கிறாள்.